நிர்வாகிகள் கெஸ்ட் எல்லாரையுமே இ வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு ஊக்கப்படுத்துவதற்காக அதே மாதிரி இங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட சோலார் பேனல்ஸ் வச்சிருக்காங்க இது மாதிரி பல இடத்துல எங்கெல்லாம் வந்து சூரிய ஒளி வந்து அதிகமாக வருதோ இவங்க அதை கெஸ்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ணி ஏகப்பட்ட சோலார் பேனல்ஸ் அங்கங்கே செலுத்தியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பிகான் அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப்புமே இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மொபைல் ஆப் மூலமாக எல்லா விவசாயிகளிடம் நேரடியாக இந்த கிருஷி பவன் உரையாடுகிறது எதாவது புதுசாக அப்டேட் வந்தால் சொல்லுது ஏதாவது பிரச்சனைனா கன்வே பண்ணுறாங்க ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜியையும் விவசாயத்தையுமே இணைத்து பீகாரில் ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பல நாள் கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க அது தமிழ் ஜனமும் அவங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து தந்திருக்கு தமிழகத்தில் நம்ம பார்க்குறோம் தமிழக விவசாயிகள் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி விளைவிக்கக்கூடிய நெல்லை பாதுகாக்க கூட நம்மளால் முடியல அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடு விவசாயத்துக்காக பீகாரில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சின்ன பொறாமையும் எனக்கு வருது விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியமோ விஞ்ஞானமும் அந்த அளவுக்கு முக்கியம் அந்த விஞ்ஞானத்தை டூரிசத்தோடு இணைத்து இங்கே வந்து பீகார் அரசாங்கம் இன்னொரு அதிசயத்தை பண்ணியிருக்கு ஜவஹர்லால் நெஹரு சாலையில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி சயின்ஸ் காம்ப்ளெக்ஸ் முன்னாடி இருந்து நான் பேசுகிறேன் ஜவஹர்லால் நெஹ்ரு இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி இது ஒரு தனி அரசியல் இந்தியாவில் வந்து எந்த ஒரு முக்கியமான இடத்துக்கு போனாலும் இந்த மூணு பேர் பேர் தான் இருக்குது இவங்களுக்கு தான் இந்தியாவே எழுதி வச்ச மாதிரி ஒரு பெரிய ஒரு அரசியல் காலம் இந்தியாவில் இருந்துருக்கு இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது அது தனியாக பேசுவோம் ஆனால் இந்திரா காந்தி சயின்ஸ் காம்ப்ளெக்ஸில் ஒரு முக்கியமான ஒரு தனித்தன்மை இருக்குது என்ன அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து இது கட்டுப்பட்டு அந்த ஒரு அவல நிலையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாற்றப்பட்டு இது மிகப்பெரிய அளவில் மாடர்னைஸ் பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பிளானட்டோரியம்னு சொல்லக்கூடிய ஏஷியாவிலேயே ஒன் ஆஃப் தி பிக்கஸ்ட் பிளானட்டோரியம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை பீகார் அரசு புரிந்திருக்கு இங்கே ஒரு ஆஸ்ட்ரோ பார்க் வந்து கட்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட பத்து வழிச்சாலை எட்டு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை பீகாரில் அவங்க கட்டி வச்சிருக்காங்க அதே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னு பாருங்களேன் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறது எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறது திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது எதிர்த்த ஒரே காரணத்தினால தமிழகத்திற்கு எட்டு வழிச்சாலை வராமல் போயிடுச்சு இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுக்கு எட்டு வழிச்சாலை வேணும்னு திருப்பி பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ இந்த மாதிரி இப்போக்ரஸி இரட்டை வேடத்தினால தமிழ்நாடு இழந்தது ஏகப்பட்டது வெப்சைட்டு இப்போ தற்பொழுது தந்திருக்கக்கூடிய நிலவரப்படி பாஜக தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகளில் முன்னிலையில அல்லது வெற்றி பெற்றிருக்கு அந்த தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகளில் பாஜக இரண்டு தொகுதிகள் வென்றிருக்கு சோ மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகளில் அவங்க லீடிங்ல இருக்காங்க அதை தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி ஜேடி யுனைடெட் அவங்க வந்து மொத்தம் எண்பத்தி நாலு தொகுதிகளில் முன்னிலை இருக்காங்க அதுல ஐந்து தொகுதிகளை வென்றுட்டாங்க அவங்க ஜெயிச்சாச்சு இதுக்கு மேல வந்து அங்க தேர்தல் வாக்கு என்ற எதுவுமே இல்ல அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய லல்லு பிரசாத் யாதவ் பையன் இப்போ தற்போது வழிநடத்தக்கூடிய ஆர்ஜேடி கட்சி இருபத்தி ஏழு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க இதுவரை எந்த தொகுதியுமே அவங்க கைப்பற்றல வெள்ளல இருபத்தி ஏழுலயுமே லீடிங்ல இருக்காங்க அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்துல அதே என் கூட்டணி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் கட்சி எல் ஜே பி ஆர் பி அந்த கட்சி பத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கு அவங்களும் இதுவரைக்கும் எந்த தொகுதியுமே கைப்பற்றல அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சர்பிரைஸ் எல்லாரும் வந்து காங்கிரஸ் இந்த இடத்துக்கு வருவாங்க அட்லீஸ்ட் காங்கிரஸ் வந்து சிராக் பாஸ்வான் கட்சிக்கு முன்னாடி வருவாங்க எதிர்பார்த்தோம் பட் காங்கிரஸ் வந்து வரல அட்லீஸ்ட் சிராக் பாஸ்வானுக்கு அடுத்ததாக வரும் எதிர்பார்த்தா நம்ம ஹைதராபாத்தை சேர்ந்த ஓஐசியினுடைய கட்சி ஏஎம்ஐஎம் வந்து ஐந்து தொகுதிகளில் அவங்க முன்னிலையில இருக்காங்க ஐந்து தொகுதிகள் இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகையை அதிகமாக கொண்ட ஐந்து தொகுதிகளில் ஏஐஎம்ஐஎம் வந்து லீடிங்ல இருக்காங்க இது ஆர்ஜேடி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக மாறி இருக்கு அதே தொடர்ந்து அடுத்த இடத்துல இருக்கக்கூடியதும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் மாஞ்சி அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய கட்சி அந்த கட்சி ஐந்து தொகுதிகள்ல லீடிங்ல இருக்காங்க அவங்களும் இன்னும் எதுவும் வெல்லல ஆனா ஐந்து தொகுதிகள்ல லீடி அதற்கு அடுத்தபடி காங்கிரஸ் இருக்கும் காங்கிரஸ் வந்து ஐந்து தொகுதிகள்ல காங்கிரஸுமே தற்போது ஓ காங்கிரஸ் திருப்பி இப்ப ஐந்து தொகுதிகள் முன்னில வந்திருக்கு இத்தனை நாளில் வந்து ஒரு தொகுதியில தான் லீடிங்ல இருந்தாங்க திருப்பி இப்போ ஐந்து தொகுதிகள் காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுத்திருக்காங்க அவங்க ஸ்டாண்டர்டுக்கு அது கம்பேக்னு சொல்ல முடியாது ஏன்னா கடந்த முறை பத்தொன்பது தொகுதிகளில் வென்றாங்க இந்த தடவை ஐந்து தொகுதிகள் தான் லீடிங் இருக்காங்க சோ இதுதான் வந்து தற்பொழுதைய கல நிலவரம் அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாக்கு சதவீதம் எந்தெந்த கட்சி இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல ஆர் ஜேடி இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி சதவீதம் ஆர் வந்து தொகுதிகள் வாரி கம்மியாக இருந்தாலும் வென்ற தொகுதிகள் லீடிங் தொகுதிகள் கம்மியாக இருந்தாலும்

சோ இந்த என்ன வெங்கட் சார் நீங்க சொல்லுங்க இந்த ஓட் பெர்சென்டேஜ் பீகார் தேர்தலில் நமக்கு என்ன சொல்லுது இது என்னன்னா நீங்க ஆரம்பத்துல வந்து இந்த ஏஎம்ஏம்ஏம் அதை காமிச்சு சொன்னீங்க இல்லையா அப்போ ஒட்டு மொத்தமா இந்த பீகாருடைய எலெக்ஷன் நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா இந்த காஸ்ட் பாலிட்டிக்ஸை தாண்டி பீகார் மக்கள் வெளியில வந்துட்டாங்க நீங்க யாதவாசோட பாத்தீங்கன்னா நிறைய பிஜேபிக்கும் ஜேடியூக்கும் போயிருக்கு அப்போ யாதவாசோட ஓட் பேங்கிங் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா கையில இவ்வளவு நாளா வச்சிருந்த ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு இது பெரிய அடிதான் ஓவராலா இந்த காஸ்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து பீகார் மக்கள் வெளியே வந்துட்டாங்க ஆனால் இந்த ஜே எம்எம் எம்ஐம் வாங்கி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு தொகுதிகளை பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் இன்னும் திரும்பவுமே அதே பேட்டர்ல தான் வாக்கு ரிலீஜியஸா வந்து ஒரு பெருவாரியான மக்கள் வந்து அந்த ஆனா அதுல இன்னொரு டேட்டாவும் சொல்லப்படுது இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகளிலுமே என் கூட்டணி ஆனா நம்ம இதை ஓவைசியோட பார்ட்டியை நம்ம பார்க்கும் அவங்க இன்னும் அதிகமான இடத்துல கண்டிப்பா பண்ணி இருந்தா எட்டு லட்சம் ஓட்டு இருந்தா அது அந்த வாக்குகளையும் அவங்க டாப் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதாவது அவங்க வந்து ரொம்ப கம்மியான தொகுதியில தான் போட்டியே இட்டாங்க ஆமா அவங்க இன்னும் அதிகமான தொகுதியில போட்டி கூட்டணி வாரியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாஜக கூட்டணியில பாஜக இருபது சதவீதத்துக்கு மேல வாங்கியிருக்கு ஜேடியு இருபது சதவீதத்தை நெருங்குது சிராக் பாஸ்வான் கட்சி வெறும் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டிட்டு ஐந்து சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கு ஆனா இதே நீங்க ஆர் ஜே டி கூட்டணிக்கு வாங்கல ஆர் ஜே டி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு அதற்கு அடுத்தபடி அந்த கூட்டணியில இரண்டாவது இடத்துல இருக்கிறது காங்கிரஸ் எட்டு சதவீதம் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தான் வாக்கு சோ இதுதான் வந்து ஆக்சுவலி இந்த பீகார் எலக்ஷனை முடிவு பண்ணிருக்கேன் ஜெயித்த கூட்டணிக்கு எல்லாருமே பரவலா ஓட்டு வாங்கி இருக்காங்க தோத்த கூட்டணி வந்து ஒரு கட்சி அதிகமாவும் இன்னொரு கட்சி கம்மியாவும் வாங்கிருக்கு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னா காங்கிரஸ் வந்து எவ்வளவு ஒரு டஃப் வந்து குடுத்துச்சு ஆர்ஜேடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் குறிப்பா ஒரு ஆறு எட்டு தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வரைக்கும் அது எங்களுக்கு எங்களுக்கு வேணும்னு ஆர்ஜேடியோட சண்டை போட்ட வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் வந்து யாரோ தொகுதி கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை அடி போட்டிலேயே அதுக்கப்புறம் டேரக்டா ராகுல் காந்தி அண்ட் சீனியர் காங்கிரஸ் லீடர்ஸ் டைரக்டா வந்து பேசி சால்வ் செஞ்சுதான் இந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் அப்படி தனித்தனியா வேட்பாளர் அறிவிக்க வர ஆரம்பிச்சிட்டாங்க ஆர்ஜேடி ஒரு எல்லாம் கூட்டணி தான் வேட்பாளர் அறிவிக்கணும் பாஜக கூட்டணியில அதான் பார்த்தோம் ஜிராக் பாஸ்வானுக்கு கூட நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது நிறைய தொகுதிகள் போட்டியிடணும்னு அவர் ஆசையை தெரிவிச்சாரு ஆனா வேட்பாளர் அறிவிக்கல கூட்டணியா பேச்சுவார்த்தைல முடிச்சதுக்கு அப்புறம் நம்பர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அறிவிச்சாங்க ஆர்ஜேடி ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்காங்க காங்கிரஸ் ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தையே சோ இதெல்லாமே வந்து அவங்களுடைய கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனம் எவ்வளவு ஆயிருக்கு நம்பர் ஆப் சீட் வந்து சீட்ஸ் வந்து எவ்வளவு இருக்கு நம்ம அதை பாத்துருவோம் ஓவராலா பாத்தீங்கன்னா

இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்பர் பிஜேபி ஜெயிச்சது போது பாஜக இரண்டு தொகுதிகள் நான்கு ஆர்ஜேடி ஆறு தொகுதிகள்ல வென்றிருக்கு மீதி எல்லாம் அப்படி பார்த்தா கூட ஒரு போன விட ஒரு இருபத்தி தொகுதி இப்போ ஜாஸ்தியா இருக்காங்க லீடிங்ல இருபத்தி நாலு இருக்காங்க போன தடவை விட அதிக இடங்களை பிஜேபி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஜேடியும் இப்ப வரைக்கும் நீங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது சீட்ல வந்து ஜாஸ்தியா இருக்கா போன தேர்தல கடந்த தேர்தல் வந்து ஜேடி வந்து ஆர்ஜேடியோட சந்திச்சது ஆமா அதனால அது அந்தமுலா ஒர்க் அவுட் ஆல அப்படின்னு பாக்கலாம் பிஜேபி இன்னும் கொஞ்சம் அவருக்கு நேரம் இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது லக் அடிச்சது அப்படின்னா ஹண்ட்ரட் போறதுக்கான வாய்ப்புமே இருக்கு ஹண்ட்ரட் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய ஒரு மெசேஜ் இப்போ பொதுவா இந்தியாவுல வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்ன அப்படின்னு சொன்னா பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு எதிரான கட்சி சிறுபான்மையினர்கள் பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆதரவான அவங்க அவங்களுக்கு வாக்கு அளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அபிநவ கிட்ட சில தொகுதிகள் இருக்காங்களா வந்து இஸ்லாமிய வாக்குகள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஐம்பது சதவீதத்திற்கும் மேல இஸ்லாமியர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியன்சிஸ் அதுல எல்லாம் இப்ப என்ன டேட்டா என்ன தற்போது என்ன நிலவரத்தில் இருக்கு அப்படின்னு பார்ப்போம் தெரிஞ்சிடும் பீகார்ல முஸ்லிம்ஸ் பிஜேபி ஓட்டு போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு முதல் தொகுதி எதுன்னு சொல்லுங்க அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுத்துறேன் பீகார்ல பார்த்தோம் சொன்னா கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் மைனாரிட்டிஸ் தான் இருக்காங்க மைனாரிட்டிஸ்ல குறிப்பா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர்கள் இருக்காங்க இந்த இஸ்லாமியர்கள் அப்படின்றவங்க தான் இந்த பந்தன் அப்படின்ற இந்த கூட்டணிக்கு அதாவது காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியா இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம் சொல்லிட்டோம் ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடிஸும் சொல்லுது டூ கிட்டத்தட்ட எண்பது சதவீத இந்த மைனாரிட்டி வாக்கு அப்படின்றது இந்த மகாகட் தான் போகுது டுவெண்டி டுவெண்ட்டில அது செவன்டி செவன் பர்சன்டேஜா குறையுது ஆனா இந்த முறை என்ன ஷாக் அப்படின்னு சொன்னா பாரம்பரியமா எந்தெந்த மைனாரிட்டி சீட்ஸ்லாம் இவங்க அந்த கூட்டணி வந்து ஜெயிக்குதோ அந்த தொகுதிகள் இவர்கள் பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு ஷாக்கிங் ட்ரெண்ட் டோட்டலா ஒரு பதினாறு தொகுதின்றாங்க அந்த தொகுதிகளை வந்து நம்ம செக் பண்ணலாம் முதல் தொகுதி என்ன ஜோக்கி ஹட் ஜோக்கி ஹட் ஆமா இந்த தொகுதி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் இங்க வந்து இஸ்லாமியர்கள் தான் முன்னாடி வந்து இந்த தொகுதி யார்கிட்ட கிட்ட இருந்தது அப்படின்னா ஆர்ஜேடி கிட்டதான் இருந்திருக்கு தொகுதியோட தற்போதைய நிலவரம் நம்ம பார்க்கலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லீடிங் வந்து கட்சி நம்ம பார்க்கிறோம் ஆர்ஜேடி கிட்ட இருந்து ஹைதராபாத் அதாவது தெலுங்கானாவை சேர்ந்த ஒரு கட்சி இந்த தொகுதியை வந்து கிராஸ் பண்ணிருக்காங்க கிராஸ் பண்ணிருக்காங்கன்னா லீடு காட்டுறாங்க இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஆர்ஜேடி கிட்ட இருந்து கிராஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா

நீங்க சொன்ன மாதிரி இரண்டாவது இடத்துல ஜேடிதான் ஆச்சரியம் ஏன்னா செகுலரிசம் இல்லன்னு சொன்ன கட்சி அந்த தொகுதியில அறுபது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்கள் அறுபது சதவீதத்திற்கு மேல இஸ்லாமியர்கள் ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு அவர் வாங்கியிருக்காரு ஓகேவா ஐம்பத்தி ஆறு நாலாயிரம் ஓட்டுனா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு வந்து அத ரேஷியோட நீங்க பிரிச்சு பார்க்கவே முடியாது அப்ப கண்டிப்பா இஸ்லாமியர்களுடைய வாக்கு இல்லாம இந்த நம்பரை வந்து என் கூட்டணி வாங்கி வாங்கியிருக்காங்க மூன்றாவது இடத்துல ஜென்ஸ்வராஜ் மிகப்பெரிய சர்பிரைஸ் ஜென்ஸ்வராஜ் எந்த எல்லா கான்ஸ்டிடியூன்சிலுமே அவர்களுடைய பிரசன்ஸ் அப்படின்றது ரொம்பவுமே இன்சிக்னிபிகண்டா பார்க்கப்பட்ட இந்த சூழ்நிலையில இந்த கான்ஸ்டிடியூன்சில ராஷ்ட்ரிய ஆர்ஜேடி பீட் பண்ணி ஜென்ஸ்வராஜ் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இதுல நீங்க இது அரசியல் ரீதியா ஆனா வந்து நீங்க சமுதாய ரீதியா பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு அச்சுறுத்தல் இருக்கு நீங்க எல்லா வேட்பாளருடைய பேரு பாருங்களேன் அது ஏன் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில் இஸ்லாமியர்கள் நிப்பாட்டினாதான் ஜெயிக்க முடியும் அப்படி ஒரே ஒரு இண்டிபெண்ட் மட்டும் நின்று சஞ்சய் குமார் தாக்கூர்னு அதை தவிர்த்து நீங்க மற்ற எல்லா நோட்டாவும் சஞ்சய் குமாரையும் தவிர்த்துட்டீங்கன்னா மத்த எல்லா வேட்பாளருமே இஸ்லாமிய வேட்பாளர் சோ இந்த ட்ரெண்ட் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமான அங்க இஸ்லாமியர் வேட்பாளர் தான் நிக்கணும் அப்படிங்கறது இந்த கான்ஸ்டியூஷனுக்கு செகுலரிசத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கறதையும் நம்ம இங்க பதிவு அடுத்த தொகுதி எது அப்படின்னு ஓகே அடுத்த தொகுதி என்னன்னா அமோர் ஏஎம் ஓயுஆர் அந்த தொகுதியோட ஹைலைட் என்ன ஸ்பெஷல் அந்த தொகுதியில பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கேயும் அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள் தான் யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாடி வந்து நம்ம ஜேடி யூ தான் இருந்திருக்கு இந்த தடவை யார் அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போயிட்டே வந்து இவங்க லீட் பண்ணிருக்காங்க ஆனாலும் செகண்ட் பிளேஸ் இங்க யாரு அப்படின்னு பார்த்தா திரும்பவும் நம்ம என் கூட்டணி தான் வருது காங்கிரஸ் வந்து மூன்றாவது இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இல்ல அதாவது இஸ்லாமியர்கள் காங்கிரஸை

நம்ம காத்துல அடுத்த தொகுதி ராணிகஞ்ச் அப்படின்னு ஒரு தொகுதி இந்த தொகுதியில ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் தான் அது வந்து முன்னாடி ஜேடியோட ஒரு கோட்டையாக இந்த தொகுதி இருந்திருக்கிறது தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ராணிகஞ்ச்ல ஆர்ஜேடி லீடிங்ல இருக்காங்க இரண்டாவது இடத்துல ஜனதா ஜனதாதள் அப்படிங்கிற நம்ம கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி இருக்கு ஜன்ஸ்வராஜ் மூன்றாவது இடம் ஏஎம் இத கவனிங்க இத கவனிக்க இதுதான் வந்து இது இந்த ஹைலைட் நீங்க பாருங்களா இங்க ஓவைசி போட்டி போடல இங்க ஓஐசி போட்டி போடல இஸ்லாமியர்கள் எல்லாம் அந்த பெருவாரியான இஸ்லாமியர்கள் ஆர்ஜேடி போட்டிருக்காங்க இரண்டாவது இடத்துல ஆனா அங்கேயும் பாருங்களேன் என்னதான் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தாலும் ஜேடியும் அங்க வாக்கு வாங்கி இருக்கு ஆனா இங்க வந்து கேண்டிடேட்டும் முஸ்லீம் கேண்டிடேட் கிடையாது இங்கேயுமே வந்து இந்த இடத்துல இந்த விஷயத்த நம்ம பாராட்ட வேண்டியிருக்கு அது மட்டும் இல்ல பதினெட்டு ரவுண்ட் தான் இருக்கு இப்போ இப்ப வந்து அடுத்தது இதுல இதுல இருந்து ரொம்ப கிளியரா ஒரு விஷயம் வந்து இந்த பீகார் தேர்தல் சொல்லுது என்ன அப்படின்னா இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கறது போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போட்டு வட இந்தியாலேயே இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு ஓட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்றது முதல் விஷயம் அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா காங்கிரஸை நம்பறதுக்கு தயாரா இல்ல சிறுபான்மையினர்கள் காங்கிரஸ் நம்பறதுக்கு தயாரா இல்ல நீ எங்களை வந்து ஓட்டு வங்கியா தான் யூஸ் பண்றீங்க நாங்க வந்து இனிமே ஏமாற தயாரா இல்ல அப்படிங்கிற ஒரு மெசேஜுமே அங்க கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ அங்க போட்டி போடக்கூடிய முக்கியமான வேட்பாளர்களுடைய தொகுதிகள் சொல்லுங்க உதாரணத்துக்கு நம்ம ஆர்ஜேடி முதலமைச்சர் வேட்பாளர் ரோகாபூர் தேஜஸ்விம் ரகோபூர் தொகுதியில இருபத்தி மூணு எண்ணிக்கிட்டு இருக்காங்க மூணாவது ரவுண்ட் எண்ணும் போது ஆமா தேஜஸ்வி யாதவுக்கும் பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்துல போயிட்டு இருக்கு சோ பல ரவுண்ட் வந்து ரவுண்ட் இருந்து அவரு இருந்தார்வுண்ட்ரயில மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வந்து பின்தங்கி இருந்தார் பிரதமர் மோடி உடனே அதை காங்கிரஸ் எல்லாம் எடுத்து போட்டு மோடி பின்தங்கிட்டாரா அது வரும் போஸ்டல் ஓட்டு தான் என்னாங்க போஸ்டல் ஓட்டு பெருவாரியா எப்பவுமே வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் வரும் அதோட ட்ரெண்டே அப்படிதான் ஆனா இங்க பாத்தா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ரவுண்ட் வரைக்கும் ஒரு ட்ரெய்லிங்ல தான் இருந்தாரு இப்பதான் வந்து இப்ப லீடிங்ல வந்திருக்காரு எனக்கு என்ன சந்தேகம் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் இப்ப வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல புகார் சொல்லுவாங்களா அப்படின்றது கேள்வி ஏன்னா இத்தனை நேரம் இவர் வந்து பின்தங்கி வந்த போது எலெக்ஷன் கமிஷனோட வெற்றி இது இது வந்து பிஜேபியோட வெற்றி இல்ல மக்களுக்கான வெற்றி இல்ல அப்படின்னு சொன்னாங்க இப்ப என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல இன்னும் முடியலையே முப்பதாவது எண்ணும் போது திருப்பி அவர் இந்த பக்கம் வந்துட்டாருன்னா லீடிங் வேற வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு தான் இருக்கு அப்போ ஒரு ஏழு தொகுதி இல்ல இந்த லீடிங் குறையவோ அல்லது மைனஸ் ஆகவோ வாய்ப்பு இருக்கு அதுக்கான நூறு வாய்ப்பு இருக்கு மகுவா மகுவா இங்க யார் வந்து ஸ்டார் கேண்டிடேட் நாம எடுத்துக்கிறோம்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய பையன் தேஜ் பிரதாப் யாதவ் அவர் வந்து இந்த ரிபல் பண்ணிட்டு வராரு இல்லையா அவர் ரிபல் பண்ணிட்டு வந்து இப்ப தேர்தலை சந்திக்கிறாரு அவருடைய வரலாறு ஆமா அவருடைய நிலைமை என்ன அப்படின்றத நம்ம பாத்தி ஆகணும் நான்காவது இடத்துல இருந்தாரு ஏஎம் ஐ கடத்தி அவர் வந்து இப்ப வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கறது பார்க்க முடியுது அந்த தொகுதியில நம்ம பாஸ்வானுடைய கட்சி அறுபத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கி முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க தேர்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஓட்ஸ்ல லீடிங்ல இருக்காங்க ஆனா இன்னும் ஒன்பது தொகுதிகள் வந்து ஓட்டை எண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அங்க காத்து இருக்கு பட் இந்த தேர்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிறது வாய்ப்பு வாய்ப்பு கம்மி தான் பட் பாப்பா ஆனா இன்னும் ஒன்பது தொகுதி ஒன்பது பூத் இருக்கு ஒன்பது ரவுண்ட் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் தப்பு இல்ல ஆனா தேஜ் பிரதாப் யாதவ் வந்து இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது அது ஒரு அதிர்ச்சி தான் போன தடவை அங்கதான் எம்எல்ஏ வாக இருந்தார் அடுத்த தொகுதி முசாஃபர்பூர் இந்த தொகுதியில ஸ்டார் கேண்டிடேட் இருக்காங்களான்னு கேட்டா ஸ்டார் கேண்டிடேட்ட விட இந்த தொகுதியே ஒரு ஸ்டார சொல்லணும் ஏன்னா நம்முடைய முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் இந்த அதிகார யாத்திரா இங்கதான் வந்து மேற்கொண்டாரு இந்த அவர் மேற்கொண்ட பிறகு தற்போதைய நிலைமை என்ன அப்படின்றத நம்ம இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ் பிரியங்கா காந்தி இன்னும் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு ஜீப்ல போன போட்டோ நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா ஓட்டு அதிகார யாத்திரா அப்படின்னு ராகுல் காந்தி அந்த ஜீப் போன சாலை எந்த தொகுதியில இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த தொகுதியில தான் இருக்கு அந்த தொகுதியில பாஜக அமோக லீடிங்ல இருக்காங்க இன்னும் மூணு ரவுண்டு தான் பாக்கி எடுத்துக்கு இருக்கு ஆனா இப்பவே இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இருபத்தி அவங்க லீடிங்ல இருக்காங்க நம்ம முதலமைச்சரால போய் பாஜகவுக்கு வந்து ஒரு தொகுதி வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லலாம் இந்த தொகுதி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம் இது வந்து பாஜக தான் போகுது அப்படின்னு இரண்டாவது இடத்துல காங்கிரஸ் இருக்கு மூன்றாவது இடத்துல ஜென்ஸ்வராஜ் இருக்கு அடுத்த அடுத்த தொகுதி தொகுதி ஓகே ஏன்னா இது முக்கியமான தொகுதி அப்படின்னா தற்போதைய டெபுட்டி சி எம் போட்டியிடக்கூடிய தொகுதி தற்போதைய டெபுட்டி சி எம் பாஜகவை சேர்ந்த சாம்ராஜ் சௌத்ரி ஓகே தாராபூர் தாராபூர் எஸ் சாம்ராஜ் சௌத்ரி அவர் வந்து முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஐந்து ரவுண்ட் இருக்கு இருபத்தி அஞ்சாவது ரவுண்ட் எண்ணிட்டு இருக்காங்க மொத்தம் முப்பது ரவுண்ட் அந்த தொகுதியில இப்பவே முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்துல முன்னிலையில் முன்னிலையாரு இரண்டாவது இடத்துல ஆர் ஜேடி மூன்றாவது இடத்துல ஜென் ஸ்வராஜ்

சிற சமுதாயத்தை சேர்ந்த யங் லீடர்ஸ் புறந்தள்ள தொடங்கினார் லாலு பிரசாத் யாதவ் இதனால கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு வந்து ஏற்படுது அந்த பிளவை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா இவங்க எல்லாருமே வெளியில வந்து மாறி ஃபர்ஸ்ட் அவர்கள் நிதிஷ்குமார் கட்சியோட அதாவது ஜேடி யூட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண பிறகு கூடவே பார்த்தா பாஜக இருக்கு பாஜகவினுடைய அந்த சிந்தனை கூட்டணி அவர்களுடைய செயல்பாடு இதெல்லாம் புடிச்சு போய் அவர் வந்து பாஜக சேர்ந்ததா சொல்றாங்க

பிஜேபி தொண்ணூத்தி ஒண்ணுல லீடிங் அதுல ஏழு வெற்றி பெற்றாச்சு ஏழு தொகுதிகள் பாஜக கைப்பற்றியாச்சு அடுத்தது ஆமா எண்பத்தி மூணு எண்பத்தி மூணுல ஆறு தொகுதிகள் வென்றாச்சு மீதி லீடிங்ல இருக்காங்க எல்ஜே பி எல்ஜே பி கட்சி வந்து பத்தொன்பது தொகுதிகள் அவங்க வந்து இன்னும் ஜெயிக்கல ஆர்ஜேடி ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்கு ஆர்ஜேடி எந்த தொகுதி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அப்படிங்கிற ஒரு தொகுதியை ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு இரண்டாவது இடத்துல ராம் விலாஸ் உடைய கட்சி எல்ஜே பி வந்திருக்காங்க ஏழாயிரம் ஓட்டுல எல்ஜே பி வந்து ஒரு சீட்டை வந்து ரொம்பவே கம்மி ஏழாயிரம் வழக்கமா சட்டமன்ற தேர்தல ஏழாயிரம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆவரேஜான வித்தியாசத்துல ஜெயிக்கிறது அவனு தப்பு இல்ல சோ பாஜக வென்ற தொகுதிகள் எல்லாம் எதுன்னு பாப்போமா பாஜக வென்ற தொகுதிகள் எட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு தொகுதி பாஜக கைப்பற்றுறது பாஜக வென்றிருக்கக்கூடிய எட்டு தொகுதிகள் அதுல நற்கத்திங்கஞ்ச் அப்படிங்கிற தொகுதிய இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்குது வெரி குட் அதாவது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அங்க வந்து பாஜக அங்க வாங்கி மொத்த ஓட்டு வந்து ஒரு லட்சம் ஓட்டு வந்து ஓட்டுலா வினய் பிஹாரி அப்படிங்கிறவர் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் அதை விட லீட் அதிகம் முன்னாடி இருந்தவரை விட லீட் அதிகம் சோ இப்போதைக்கு இவருதான் ஐஎஸ்ட் நினைக்கிறேன் டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கிட்ட வர வர ஒன்னொன்னா வருவோம் செவன் தௌசண்ட் கிட்ட இவர் வந்து வினய் பிகாரி வந்திருக்காரு மூன்றாவது தொகுதி மதுபன் மதுபன் அப்படிங்கிற தொகுதியில ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க ஒரு க்ளோஸ் பைட் போயிருக்கு போல இருக்கு அந்த தொகுதியில ரொம்ப க்ளோஸா போய் தூத்துருக்காங்க ஜெயிச்சிருக்காங்க ரஜன்கர் ரஜன்கர் அப்படிங்கற தொகுதியில நாற்பத்தி ரெண்டாயிரம் இதுதான் ஹையஸ்ட் சோ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு வாக்கு வித்தியாசத்துல அங்க வந்து பிஜேபியினுடைய சுஜித் குமார் சுஜித் குமார் அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க அடுத்தது அடுத்தது வந்து பருராஜ் பருராஜ்ல அருண்குமார் சிங் அருண்குமார் சிங்கும் முப்பதாயிரம் ஓட்டு இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல அங்க வந்து அந்த தொகுதியை கைப்பற்றிருக்காரு ஷாகிப் கஞ்ச் ஷாகிப் கஞ்ச்ல ராஜ்குமார் சிங் அவர் வந்து பதிமூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலயும் கயா டவுன்ல கயாங்கிறது நமக்கு தெரியும் பீகார்ல கயா நம்ம பௌத்தர்களுக்கு மிக புனிதமான ஒரு தளம் அங்க பிரேம்குமார் அப்படிங்கிறவர் வரணும் எலெக்ஷன் கமிஷன் ஒன்னும் அப்டேட் பண்ணல ஏன்னா நம்ம பேசிட்டே எட்டாச்சு அங்க டைப் பண்ண இல்ல இப்ப நம்ம பிஜேபியோட வின்னர் எனக்கு ஒரு வருத்தம் எந்த பெண்கள் வேட்பாளர் இன்னும் எதுவும் ஜெயிக்கல அப்படிங்கறது நம்ம பொறுமையா பாக்கணும் நம்ம ஒரு தொகுதி இன்னும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா பிஜேபி இந்த கேண்டிடேட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கேண்டிடேட் அப்படின்னா மைத்திலி தாகூர் அவங்க வந்து அலிநகர் அப்படின்ற தொகுதியில போட்டாங்க அந்த கான்ஸ்டிடியூன்சில போட்டியிடும் போதே அவர்கள் வைத்த ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா நான் இந்த நான் ஜெயிச்சிட்டேன்னா இந்த தொகுதிக்கு சீதாபூர் அப்படின்னு நான் பேரை வந்து வைப்பேன் அலிநகர் அப்படிங்கறது ஒரு இஸ்லாமிய பேர் இல்லையா வந்து வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் அவுரங்கசீப் காலகட்டத்தில் பாபர் காலகட்டத்துல அந்த இடங்களை வந்து போது பேரை மாத்திருப்பாங்க வாக்குறுதி கொடுத்த இத்தாலி தாக்கூர் மூன்று சுற்று வந்து எண்ணுவதற்கு இருக்கு எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க சொல்ல சார் ஏன்னா அடுத்த ரெண்டு பூத் மூணு பூத் எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கு என்ன ஏது பட் சேஃபா இருக்காங்க ஆனா வந்து அவங்களுக்கு அது கிடைச்சிருக்காது பட் லீடிங்ல இருக்காங்க எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க இரண்டாவது இடத்துல ஆர்ஜேடி ஒரு பெங்கால் இடத்துல பெங்காலி பேசக்கூடியவர் ஒரு மொழி தாய்மொழியாக கொண்டவர் நினைக்கிறேன் அவர் வந்து அறுபத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு ஆர்ஜேடி மூன்றாவது இடத்துல இண்டிபெண்ட் போயிருக்காங்க ஆம் ஆத்மி வந்து எப்பவுமே பி எஸ் பி ஆம் ஆத்மியும் நீங்க கவனிச்சீங்கன்னா எந்த இடத்துல தேர்தல் நடந்தாலும் சரி அமெரிக்கா தேர்தலில் கூட நீங்க வேற ஏதாவது பேர்ல கூட கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த உலகத்துல எங்க இந்தியாவில் எங்க தேர்தல் நடந்தாலும் இப்போ தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா இரநூத்தி முப்பத்தி நாலு ஆம் ஆத்மி வேட்பாளர் இருப்பாங்க இரநூத்தி முப்பத்தி நாள் பிஎஸ்பி வேட்பாளர் இருப்பாங்க நீ எல்லா தேர்தலும் எடுத்து பாருங்க எல்லா தொகுதியிலும் நாங்கள் நிப்போம் நாங்க வந்து எந்த நாங்க நிற்காத தொகுதி தேர்தலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சோ பெருசாக எடுத்துக்க வேண்டாம் இந்த தொகுதி ரொம்ப க்ளோஸ் ஃபைட்ல போயிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல இல்ல ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சிடும் இப்ப ஜேடியு ஜெயிச்ச தொகுதிகள் எது பாத்தீங்கன்னா கல்யாண்பூர் அலாவுலி ஹரன் அவுட் மொக்மா மசோரி பெலன்கஞ்ச் அப்படிங்கற அப்படிங்கிற தொகுதிகள் இங்க வந்து ஓட்டு வித்தியாசம் பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் முப்பத்தி ஐயாயிரம் நாப்பத்தி எட்டாயிரம் வாஸ்ட் மார்ஜின் ஒரு தொகுதி க்ளோஸ் ஃபைட் போயிருக்கு மனோரமா தேவி மனோரமா தேவி அப்படிங்கிறவங்க ரொம்ப க்ளோஸ் ஃபைட் போய் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க அருண் மாஞ்சி மாஞ்சி அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அங்க வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நினைக்கிறேன் அந்த பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளர் தவற தெரியாது ஒரு பேர் வச்சு நான் சொல்றேன் மனோரமா தேவி தேவி அப்படிங்கிற ஒரு பெண் வேட்பாளர் ஜெயிச்சிருக்காங்க ஒரு வேட்பாளர்கள் வந்து இங்க வெளியே வந்திருக்கு இப்ப ஆர்ஜேடி ஜெயிச்ச தொகுதி எதிர்பார்ப்போம் ஆர்ஜேடி ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க ஆர்ஜேடி ஜெயிச்சிருக்க கூடிய தொகுதி பத்து நம்ம பாத்துட்டோம் கரெக்ட் ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஒரு க்ளோஸ் ஃபைட்ல போய் அவங்க ஜெயிச்சிருக்காங்க இவங்க இப்ப வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி அவர் சிராக் பாஸ்வானுடைய கட்சி ஒரு தொகுதியை வென்றிருக்கு எந்த தொகுதி கோவிந்த் கஞ்ச் தொகுதியில முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ராஜு திவாரி அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்காரு சோ ஒவ்வொரு தொகுதிகளா வெற்றி வேட்பாளர்கள் ஒவ்வொருத்தரா அறிவிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க சோ நம்ம அடுத்தடுத்து பாக்குறதுக்கு முன்னாடி இதே பீகார் அப்படின்னாலே தமிழ்நாட்டில் வந்து பீகார் இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளை வந்து ஒரு ஒரு மாயை மாயில வந்து வச்சிருப்பாங்க நீங்க பண்ணீங்கன்னா அங்க இன்னும் வளர்ச்சி வரல ரொம்ப பின்தங்கின மாவட்டம் அப்படின்னு அதற்காக தான் தமிழ் ஜனம் குழு வந்து நம்ம பீகாருக்கே போய் இந்த தேர்தல் நேரத்துல தேர்தல் விஷயத்தையும் நம்ம கவனிச்சோம் அதே நேரத்துல போய் அந்த நாடு அந்த மாநிலம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு போயிருந்தோம் அப்படி நாங்க பார்த்து தயார் பண்ண ஒரு இரண்டு நாள் பிளாக் உங்களுக்காக ரெடியா இருக்கு நீங்க அப்டேட்லாம் எடுத்துட்டு உங்களை சந்திக்கிறோம் பீகார் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்று இருக்கு பீகார் மீது எப்படி எல்லாம் அவதூறு அரசியலுக்காக அரசியல் லாபத்திற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு மாநில மக்கள் மீது எப்படியெல்லாம் அவதூறு பரப்பி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் தமிழ்ஜனம் குடும்பத்தினருக்கு வணக்கம் பீகார்னாலே இப்படிதான் இருக்கும் இல்ல அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக ஊடகங்களும் தமிழக அரசியல்வாதிகளும் நம்ம மைண்ட்ல ஒரு பிக்சரை வெப்சைட்டு இப்போ தற்பொழுது தந்திருக்கக்கூடிய நிலவரப்படி பாஜக தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகளில் முன்னிலையில அல்லது வெற்றி பெற்றிருக்கு அந்த தொண்ணூத்தி இரண்டு பாஜக இரண்டு தொகுதிகள் வென்றிருக்கு மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகளில் அவங்க லீடிங்ல இருக்காங்க அதைத் தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி ஜேடி யுனைடெட் அவங்க வந்து மொத்தம் எண்பத்தி நாலு தொகுதிகளில் முன்னிலை இருக்காங்க அதுல ஐந்து தொகுதிகளை வென்றுட்டாங்க அவங்க ஜெயிச்சாச்சு இதுக்கு மேல வந்து அங்க தேர்தல் வாக்கு என்றதுக்கு எதுவுமே இல்லை அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்க பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய லல்லு பிரசாத் யாதவ் பையன் இப்போ தற்போது வழிநடத்தக்கூடிய ஆர் ஜேடி கட்சி இருபத்தி ஏழு தொகுதிகளில் முன்னிலையில இருக்காங்க இதுவரை எந்த தொகுதியுமே அவங்க கைப்பற்றல இருபத்தி லீடிங்ல இருக்காங்க அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்துல அதே என் கூட்டணி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் கட்சி எல்ஜே அந்த கட்சி பத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலையில இருக்கு அவங்களும் இதுவரைக்கும் எந்த தொகுதியுமே கைப்பற்றல அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் எல்லாரும் வந்து காங்கிரஸ் இந்த இடத்துக்கு வருவாங்க அட்லீஸ்ட் காங்கிரஸ் வந்து சிராக் பாஸ்